அரசியல் விமர்சனன்றது ஒரு காலத்தில் மேடை போட்டு திட்டுவாங்க, பத்திரிகைகள் அறிக்கைகளாக தலைவர்கள் இது பண்ணுவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. ஐடி விங்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபது முப்பது பேரை இது ப வாங்கிக்கிட்டு அவங்கள வச்சு கண்டபடி எழுத விடுறது, பேச விடுறது, யூடியூப்பில் போட விடுறது. seeman வந்து குறிவைக்கப்படுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி ஓடுற ஸ்ட்ராட்டஜியில் சீமானை இந்த மாதிரி டிஃபேம் பண்ணுறதும் ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜி. நாம் தமிழர் கட்சி எதை நோக்கி தள்ளுறாங்கன்றதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சீமானுக்கு என்ன பிரச்சனைனா, எப்பவுமே கோபக்கார தலைவராக ஒரு சின்ன அந்த மாதிரி ட்ராப் வச்சா அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிறது. kaliyammal இதை பற்றி வந்த ஆடியோ பற்றி சொல்லி நாங்கள் சொல்லுவோம், எங்கள் குடும்பம்ன்ட்டார். அவர் சொன்ன அர்த்தம் என்னென்னா, இந்த ஆடியோ எந்த தான், நாங்கள் அப்படி தான் பேசுவோம், எங்கள் இஷ்டம், நீ ஏன் அதை வந்து நோண்டி எடுக்கிறேன்ற மாதிரி அவர் கேட்குறாரு. இவர் அரெஸ்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஆடியோ வருது, சூர்யா வெளியிடுறாரு. சூர்யா கிட்ட அந்த ஆடியோ எப்படி போச்சு? ஒரு பெண்ணை தரக்குறைவாக பேசுகிற விஷயங்களை எப்படி அனுமதிக்கிறீங்க? சூர்யா மேலே ஏன் நடவடிக்கை இல்லை? ஒரு பெண்ணே போய் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி என்னை பற்றி இவர் அவதூறுன்னு, ஏன் அவர் மேலே நடவடிக்கை வரல? இப்போ இவர் பண்ணால் இந்தந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு அஞ்சாறு பேர்ட்ட ஆடியோ போகுது, அவங்க எப்படி வெளியிடுறாங்க? இது ஒருத்தருடைய ப்ரைவசியை பாதிக்காதா? ப்ரைவசியை சட்டப்படி பாதிக்கிற விஷயமாச்சே, இது எப்படி வந்தது? இதில் யாருமே விவாதங்கள் போகல. அந்த ஆடியோ வந்த அப்புறம் அந்த ஆடியோவில் பேசுனதை வச்சுட்டு விவாதம் போகிறாங்க. நான் வந்து ஒரு பத்திரிகையில் வேலை செஞ்சேன் ஆரம்பத்தில், அது அதிமுக பத்திரிக்கை. அந்த நிறுவனத்துக்காக நான் வேலை செய்யணும். அப்போ நான் என்ன பண்ணேன், திமுகவுக்கு எதிரான விஷயங்கள் எல்லாமே என் கண் நான் தேடுவேன், எங்கே இருக்குது அந்த செய்தி, திமுக எதிரான செய்தின்னு எடுத்து போடுவேன். அதே நான் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து ஒரு திமுக ஆதரவு பத்திரிகையில் நான் வேலைக்கு சேர்றேன். அப்போ என்னுடைய மைண்ட்லாம் என்னது, அதிமுக ஆளுங்கட்சி, அதிமுகவுக்கு எதிரான விஷயங்கள் என்ன இருக்குது, இதே தேடுறேன். இது வந்து நான் நிறுவனத்துக்காக கொடுக்குற செய்தி. பாத்ரூம் சோறில் எழுதுனவங்களாம் உள்ளே வந்து எழுத ஆரம்பிச்சிட்டான் ட்விட்டரில். இப்போ நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க ட்விட்டரில், அது தப்பு. நான் என்ன பண்ணணும்? நான் எங்கேயோ இருப்பேன், மேடம் நீங்கள் போட்ட கருத்து இது தவறு, இது வந்து இப்படி அப்படின்னு நான் பதிவு பண்ணணும். கண்ணா முன்னான்னு கண்டபடி எழுதி போட்டான்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அடுத்த தடவை நீங்கள் கருத்தே சொல்ல மாட்டீங்க. உங்களை முடக்கிறது, மனோரீதியாக உங்களை காலி பண்ணுறது.
சமீப காலமாவே இந்த ஆடியோ அரசியல் அப்படின்ற ஒரு கலாச்சாரம் தமிழக அரசியல்ல ரொம்ப அதிகரிச்சுட்டே இருக்கு. தொடர்ந்து பாஜக தான் இந்த வேலையை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. பாஜகவில் ஆடியோக்கள், வீடியோக்கள் ஆபாசமா வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஆடியோ லீக் ஆகிறதா இருக்கட்டும், இல்ல சமீபத்துல திமுகவை எதிர்த்து நடத்தின அந்த ஆர்ப்பாட்டத்துல seeman அவர்கள் பேசிய பேச்சா இருக்கட்டும், இது எல்லாமே நாம் தமிழர் கட்சியை எதை நோக்கி கொண்டு போகும்னு பார்க்கலாம்.
நாம் தமிழர் கட்சியை எதை நோக்கி கொண்டு போவோன்றதை விட நாம் தமிழர் கட்சி எதை நோக்கி தள்ளுறாங்கன்றதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சீமானுக்கு என்ன பிரச்சனைனா, எப்பவுமே கோபக்கார தலைவராக ஒரு சின்ன அந்த மாதிரி ட்ராப் வச்சா அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிறது. நீங்கள் மீனவர்களுக்கான அந்த சர்வீஸ் லைனில் கடைகள் வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு உத்தரவு, நீதிபதி ஒருத்தர் என்ன நடக்கும்போது இதாகுதுன்ட்டு அதை எடுக்க சொல்லி உடனே கவர்மெண்ட்டு ஃபோர்ஸாக இறங்கி அந்த கடைகளை எடுக்கிறதுக்கான வேலையை பண்ணாங்க. அவங்க கடையை அங்கே தான் வியாபாரமே, அதை தூக்கிட்டு வேற எங்கேயா போட்டு அவங்க எங்கே போவாங்க? அப்போ மீனவர்கள் கடுமையாக போராடினாங்க. பலரும் போய் ஆதரவு தெரிவித்தாங்க. சீமானும் போனார்.
seeman போகிறாருன்னா மேட்ரு வேறு மாதிரி திரும்பிடும். அப்போ அந்த இடத்துல ஒரு ரிப்போர்ட்டர் வேணும்னு சீமானை ப்ரொவோக் பண்ணுறாரு. பண்ணும்பொழுது அவர் பிசின்றதுக்கான பேக்வர்ட் கம்யூனிட்டின்றது ஓபிசிக்கு ஒரு அர்த்தத்தை இங்கிலீஷில் சொல்லும் போது அதுக்கு அது கிடையாது, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்கன்னா அதில் போய் மாட்டிக்கிட்டார் seeman. என்ன நீ என்னடா சொல்கிற, வா போகணும் மாதிரி. அன்னைக்கு இதுதான் வைரல் ஆச்சு, இது மிஸ் ஆயிடுச்சு. இதை நான் அப்போ நான் பேசினேன். எந்த நோக்கத்துக்கு seeman போனாரோ, எந்த மீனவர்களுக்காக பேச போனாரோ, மீனவர்களுடைய எந்த கஷ்டத்தை பேசினாரோ அது வைரல் ஆகலை, இந்த இது வைரல் ஆயிடுச்சு. அப்போ இதில் மாட்டாமல் இருக்கணும். இப்போது நான் அந்த மேட்ருக்கு வரேன். seeman அன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் மின்சார உயர்வுலேருந்து பல விஷயங்கள் பேசினார். கரெக்டாக பல விஷயங்கள் பேசினார். பாயிண்ட் பை பாயிண்ட் அடிச்சார். நான் அந்த ஃபுல் ஸ்பீச் பார்த்தேன்.
கள்ளக்குறிச்சி விஷயம் பேசுறாரு, எல்லா விஷயம் பேசுறாரு.
கள்ளக்குறிச்சி இஷ்யூ நல்லா பேசினார். எப்பவுமே சீமானுடைய ஸ்பீச்சு வித்தியாசமாக இருக்கும். ஆமாம் இல்லை கரெக்டாக சொல்கிறாருன்ற அளவுக்கு. அதனால தான் அதிகமாக யங்ஸ்டர்ஸு இங்கே போகிறாங்க. அதே மாதிரி annamalai ரெண்டு கழகங்களையும் எதிர்க்கிறதுனால அந்த எதிர்ப்பு உள்ள மனநிலை உள்ளவங்க annamalai பின்னாடி போகிறாங்க. இப்போ அங்கே seeman டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, டைவர்ட் ஆகிட்டார். நாங்கள் வந்து kaliammal இதை பற்றி வந்த ஆடியோ பற்றி சொல்லி நாங்கள் சொல்லுவோம், அதெல்லாம் எங்கள் குடும்பம்ன்ட்டார். அவர் சொன்ன அர்த்தம் என்னென்னா, இந்த ஆடியோ எந்த தான், நான் அப்படி தான்டா பேசுவேன்னு இல்லை, அப்படி சொல்ல, இதெல்லாம் வெளியிடுறீங்களே, நாங்கள் அப்படி பேசின எங்கள் குடும்பம்டா, நாங்கள் அப்படி தான் பேசுவோம், எங்கள் இஷ்டம், நீ ஏன் அதை வந்து நோண்டி எடுக்கிறேன்ற மாதிரி அவர் கேட்குறாரு. ஆனால் எப்படி வந்துச்சு, ஒரு அம்மா கொதிச்சு போய் போடுறாங்க. இப்போல்லாம் ஊடகவியலாளர்லாம் எப்படி ஆயிட்டாங்கன்னா, நான் பொதுவாக சொல்கிறது, annamalai இருக்கார் பாஜக தலைவர். annamalai மேலே இன்றைக்கி பொதுவாகவே தமிழ்நாட்டில் ஊடகவியலாளர்கள், ஊடகத்துறைக்கு வர்றவங்க ஏதோ ஒரு வகையில் நம்ம ஃபேமிலி பேக்ரவுண்டுனா இருக்கும், திமுக இருக்கும், வீட்டில் அப்பா அம்மாட்ட இப்படி தான் வளர்ந்து வந்திருப்போம், காலேஜில் இது, அப்போ திமுகவோ இல்லை அதிமுகவோ ஏதோ பாஜக எதிர்ப்பு மனநிலை எல்லா மத்தியிலும் இருக்கும். ஆனால் நீங்கள் பத்திரிகை துறைக்கு வந்த பிறகு நீங்கள் இதெல்லாம் விட்டு வெளியே வந்துடணும். பாஜகவா பாஜக, இந்த இஷ்யூவா அந்த இஷ்யூ, டிஎம்கேவா டிஎம்கே, இந்த இஷ்யூ இந்த இஷ்யூ, ஏடிஎம்கே ஏடிஎம்கே, இந்த இஷ்யூவில் மட்டும் நீங்கள் எடுத்து நின்று பேசுனீங்கன்னா நீங்கள் ஒரு பத்திரிகையாளர். ஆனால் நான் எப்படி வளர்ந்துருக்கேன், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா வந்து எல்லாருமே அதிமுக ஃபேமிலின்னு வச்சிங்கன்னா, ஜெயலலிதா ஆதரவு, எம்ஜிஆர் ஆதரவு. நான் அப்போ அதை எப்படி பார்ப்பேன், annamalai அதிமுகவை ஒதுக்குறாரு, என்னுடைய அந்த ஜீன் வந்துடும் உள்ளக, நான் அண்ணாமலையை விரோதமாக பார்ப்பேன், என்னுடைய செய்தியும் அந்த மாதிரி வரும். சரி ரைட்டு வரட்டும், தப்பு இல்லை. இப்போ நம்ம சில இப்போ நான் வந்து ஒரு பத்திரிகையில் வேலை செஞ்சேன் ஆரம்பத்தில், அது அதிமுக பத்திரிக்கை. அந்த நிறுவனத்துக்காக நான் வேலை செய்யணும். அப்போ நான் என்ன பண்ணேன், திமுகவுக்கு எதிரான விஷயங்கள் எல்லாமே என் கண் நான் தேடுவேன், எங்கே இருக்குது அந்த செய்தி, திமுக எதிரான செய்தின்னு எடுத்து போடுவேன். அதே நான் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு திமுக ஆதரவு பத்திரிகையில் நான் வேலைக்கு சேர்றேன். அப்போ என்னுடைய மைண்ட்லாம் என்னது, அதிமுக ஆளுங்கட்சி, அதிமுகவுக்கு எதிரான விஷயங்கள் என்ன இருக்குது, இதே தேடுறேன். இது வந்து நான் நிறுவனத்துக்காக கொடுக்குற செய்தி. ஆனால் என்னுடைய தனிப்பட்ட இது வேற. அந்த ஆஃபீஸ்லேயே இருந்துட்டு நான் திமுக எதிராக பேசிக்கிட்டு இருப்பேன், அது வேற. ஆனால் எழுத்துன்னு வரும்பொழுது நிறுவனம் இதை கேட்குது, அப்போ நான் அது கரெக்டாக பண்ணணும், அதுதான் என்னுடைய ஒர்க்கு, ரைட் ஓகே. ஆனால் எனக்குள்ள அது கிடையாது. ஆனாலும் எழுத்துல நான் எப்படி கொண்டு வரேன், என்ன இஷ்யூ அதை நான் பேசுகிறேன். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது, எனக்கு annamalai பிடிக்கல, ஏன்னா என் ஃபேமிலியே வேற ஒரு கட்சி இது, நான் என்னுடைய செய்தியிலே அதை கொண்டு வரேன், கொண்டு வாங்க, தப்பு இல்லை. ஆனால் அவர் ஆடு அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கு ரைட்ஸ் இருக்குது? பத்திரிகையாளர்கள் எப்படி சொல்லலாம்? இது எல்லாமே ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முன்ன ஒரு காலத்தில் பிரிண்ட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியானா பிரிண்ட்டில் வந்து இப்போ நாங்கள் வேலைக்கு சேர்ந்தப்போ எங்கள் மேலே இருக்கிற எடிட்டர்ஸு, சப் எடிட்டர்ஸு, அதுக்கு மேலே இருக்கிற மெயின் எடிட்டர்லாம் ஒன்று தப்பாக எழுதுனா இப்படி எழுதக்கூடாதுன்னுவாங்க. என்ன எழுதியிருக்க, இப்படி எழுதக்கூடாது, ஏன் உன் சொந்த கருத்தை ஏன் நியூஸில் எழுதுற, நியூஸை நியூஸாக எழுது, இல்லை இதை இந்த கருத்து வேணுமா யார் யார்கிட்டயா கேளு, ஒரு எக்ஸ்பர்ட்டை கேளு, அவர் கருத்தை அதை பதிவு பண்ணு அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஆனால் இன்றைக்கி சினிமா ரிப்போர்ட்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, தலைவர் அந்த படத்தில் நடித்தாரு, அந்த இது என்ன நினைக்கிறீங்க, தளபதி தலைவர் இப்படி தானே போகுது. இல்லாட்டி ரஜினி சாரு விஜய் சாரு, நீங்கள் பத்திரிகையாளருங்க எல்லாருக்கும் மேலே ரஜினிகாந்த், விஜய், திரு ரஜினி அவர்கள், திரு விஜய் அப்படி சொல்லலாம். ரஜினி சாரு, விஜய் சார், இவங்களே ரசிகராகிறாங்க. தலைவர் யாருக்கு தலைவர்? ரஜினி, அந்த ரசிகர்களுக்கு தலைவர், நீங்கள் பத்திரிகையாளர். அப்போ நீங்கள் போகும்போது என்ன கேட்கணும், திரு ரஜினிகாந்த் அந்த படத்தில் இப்படி பண்ணாருன்னு கேட்கணும். இந்த மனநிலை வருது இல்லை, இது எல்லாமே பத்திரிகைக்குள்ளே வராது. ஒரு காலத்தில் நீங்கள் வெளியில இருங்கன்னுவாங்க, நீங்கள் செய்தி செய்தியாக மட்டும் பாருன்னுவாங்க. ஆனால் இந்த சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்கள் இல்லைன்னா வரும் பொழுது பாத்ரூம் சோறில் எழுதுனவங்களாம் உள்ளே வந்து எழுத ஆரம்பிச்சிட்டான் ட்விட்டரில். இப்போ நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க ட்விட்டரில், அது தப்பு, நான் என்ன பண்ணணும், நான் எங்கேயோ இருப்பேன், மேடம் நீங்கள் போட்ட கருத்து இது தவறு, இது வந்து இப்படி அப்படின்னு நான் பதிவு பண்ணணும். கண்ணா முன்னான்னு கண்டபடி எழுதி போட்டாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அடுத்த தடவை நீங்கள் கருத்தே சொல்ல மாட்டீங்க, உங்களை முடக்கிறது, மனோரீதியாக உங்களை காலி பண்ணுறது. சரி, நீங்கள் கேட்குறீங்க, ஏன்பா இதுக்கு வந்து பதில் சொல்லலாம், நான் தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்லுங்கள், ஏன் அந்த மாதிரினா அதுக்கு ரெண்டு திட்டு திட்டுவாங்க. ஏன் நான் நீங்களும் நான் எங்கேயோ இருப்பேன், நீங்கள் என்னை வந்து நேரில் பார்க்க முடியாது. அதனால இந்த இந்த மனநிலை வந்து அதிகமாகி அதிகமாகி சமூக ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் யார் வந்திருக்கா? ஒரு விஸ்காம் முடிக்கிறவங்களோ இல்லை ஒரு டிகிரி முடிக்கிறவங்களோ இல்லை பத்திரிகை துறைக்கு வரணுன்றவங்களுக்கு இன்றைக்கி பெரிய அளவில் ஒரு ஓப்பன் கிரவுண்டு கிடச்சிருக்குது. அதை நான் தப்புன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோ இன்றைக்கி இதுவோ சார்பு எடுக்கும் பொழுது அந்த இடத்துல இறங்கி அடிக்கிறது சமூக ஊடகங்கள், யூடியூப், கரெக்டு. ஆனால் அடுத்த கட்டம் என்ன, எனக்கு என்னன்னு பேசுறது, தனிப்பட்ட முறையில் பேசுறது, அப்புறம் ஏதாவது ஒரு வாட்ஸ்அப்பில் வர்றதோ ஏதாவது வந்தால் அதை வச்சுக்கிட்டு போகிறது, இந்த மாதிரிலாம் வர வர தான் இப்போ seeman மாதிரி ஆட்களை விமர்சனம் பண்ணுறது. ஒரு லேடி விமர்சனம் பண்ணுறாங்க, காளியம்மாளை இந்த மாதிரி பேசலாமா, அவர்கள் எவ்வளோ முக்கியம், kaliammal எவ்வளோ முக்கியன்றதுனால தான் kaliammalஐ அடையாளம் காட்டுனதே seeman தானே, அந்த கட்சி தானே. அப்போது இந்த மாதிரி ஏன் ஆடியோ வெளியே வருது அப்படின்றத ஒரு பத்திரிகையாளர் பார்க்கணும். இவர் அரெஸ்ட் ஆகுறாரு, அதுக்கப்புறம் ஒரு ஆடியோ வருது, சூர்யா வெளியிடுறாரு, சூர்யா கிட்ட அந்த ஆடியோ எப்படி போச்சு, ஒரு பெண்ணை தரக்குறைவாக பேசுகிற விஷயங்களை எப்படி அனுமதிக்கிறீங்க? சூர்யா மேலே ஏன் நடவடிக்கை இல்லை? ஒரு பெண்ணே போய் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி என்னை பற்றி இவர் அவதூறுன்னு, ஏன் அவர் மேலே நடவடிக்கை வரல? இவர்கிட்ட மட்டும் ஏன் ஆடியோ போகுது? இப்போ இவர் பண்ணால் இந்தந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு அஞ்சாறு பேர்கிட்ட ஆடியோ போகுது, அவங்க எப்படி வெளியிடுறாங்க? இது ஒருத்தருடைய ப்ரைவசியை பாதிக்காதா? ப்ரைவசியை சட்டப்படி பாதிக்கிற விஷயமாச்சே, இது எப்படி வந்தது? இதில் யாருமே விவாதங்கள் போகல. அந்த ஆடியோ வந்த அப்புறம் அந்த ஆடியோவில் பேசுனதை வச்சுட்டு விவாதம் போகிறாங்க. ஏன்? நாலு பேர் அதை பேசிட்டான், அஞ்சாவது ஆள் பார்க்குறான், இது போட்டால் நல்லா போகும், அப்போ அதில் போய் ட்ராவல் பண்ணுவோம். அதில் இருக்க நியாய தர்மங்கள் இதாகல. இது இல்லை, ஜர்னலிசமும் இது இல்லை, அரசியலும் இது இல்லை. சீமானுடைய பல விஷயங்கள் உடன்பாடு கிடையாது. ஏன்னா நான் முதல்ல சொன்னேன்ல, நீங்கள் பெருந்தலைவராக இருந்தாலும் நீங்கள் வந்து கண்ணியமாக பேசுனீங்கன்னா அதுக்குரிய மரியாதை இருக்கும். ஒரு செட்டு வந்து உங்களுடைய கண்ணியமான பேச்சு விரும்புவாங்க. திட்டுறீங்க இது பண்ணுறீங்கன்னா உங்களை மொத்தமாக புறக்கணிச்சிருவாங்க. அப்போ நீங்கள் எப்போவுமே அந்த கண்ணியமான வார்த்தை அது போகும்போது, இப்போ கலைஞர் மிகப்பெரிய தலைவர், கலைஞர் மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கும். ஆனால் ஐம்பது ஆண்டு கால அரசியல் அவரை புறக்கணிக்க முடியாது. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ இந்த தமிழ்நாடு இதுக்கோ அவர் பண்ண இது முடியாது. அப்போ கலைஞரை விமர்சிக்க ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. இந்த பாட்டு பாடி தான் விமர்சிக்கணுமா?
இல்ல அதுதான் கேக்குறேன், நாகரிகமான அரசியலை முன்னெடுக்க மாட்டாங்களா நாம் தமிழர் கட்சியினர் அப்படின்னு?
அதுதான் நாம் தமிழர் கட்சின்னு ஏன் கொண்டு போறீங்கன்றான். பிஜேபியில் இல்லையா, ஏடிஎம்கே இல்லையா, டிஎம்கே டிஎம்கேல பேசலையா, ஏடிஎம்கேல பேசலையா, காங்கிரஸில் பேசலையா? எல்லாரும் தான் பேசுகிறாங்க. அதே மாதிரி பிஜேபியில் மட்டும்தான் சமூக விரோதிகள் ரவுடிகளை சேர்த்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மற்ற கட்சியில் இல்லையா? இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு எடுத்துக்கங்க, எல்லா கட்சியிலேருந்தும் எவனோ ஒருத்தன் அரெஸ்ட் ஆகுறான்ல, உண்டு இல்லை? அப்போ ஏன் ஒரு கட்சின்னு கொண்டு போய் ஒதுக்குறீங்க? இப்போ சீமானை வந்து அதுதான் பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்கன்னா, வர்ற இருபத்தாறில் அவர் ஒரு பெரிய அளவில் வாக்குகளை பிரிக்கக்கூடிய அரசியல்வாதியாக இருப்பார். நீங்கள் அரசியல் விமர்சனன்றது ஒரு காலத்தில் மேடை போட்டு திட்டுவாங்க, பத்திரிகைகளை அறிக்கைகளாக தலைவர்கள் இது பண்ணுவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. ஐடி விங்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபது முப்பது பேரை இது ப வாங்கிக்கிட்டு அவங்கள வச்சு கண்டபடி எழுத விட்றது, பேச விட்றது, யூடியூப்பில் போட விட்றது. அதை வந்து நீங்கள் ரீல்ஸு அதுன்னு வரும்போது பொதுமக்கள் பார்க்கும்போது நம்புகிறாங்க. ஏன்னா அன்றைக்கி ஒரு ஒரு செய்தியாளர் வந்து கேட்குறாரு, ஏடிஎம்குள்ள பிரச்சனையாமே ஆறு அமைச்சர்கள் இதாகிட்டாங்க அப்படிங்களா? யார் சொன்னாங்க? இல்லை சொன்னாங்க. யார் சொன்னா? உங்களை மாதிரி மூத்த பத்திரிகையாளர். அதுதான் கேட்குறேன். நீங்கள் ஒரு செய்தி வருதுன்னா ஒரு பத்திரிகையாளர் அவர் சொன்னார், ரைட்டு கரெக்டு, அவர் சொன்னது உண்மையாக பொய்யான்னு கொஞ்சமாக பண்ணல. ஆனால் அவர் சொன்னதுலேருந்து தான் எல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க. நான் சொல்றது புரியுதா? அவர் சொன்னார், அவர் சொன்னது உண்மையாக போய் யாரும் பார்க்கல, இவர் சொல்லிட்டாரு. அப்புறம் ஒருத்தர் அது சொன்னது அப்படி ஆறு ஆறு பேர் ஆமாங்க சண்டையாங்க, பெரிய சண்டையாங்க, சட்டையை பிடிச்சிட்டாங்களா, அந்த அளவுக்கு போகிறாங்க. நம்ம நிறுத்துங்க, எங்கே வந்துச்சு உங்களுக்கு? எந்த முன்னாள் அமைச்சர் சொன்னார்? எஸ்பி வேலுமணி எங்கேயா பேசினாரா? சி வி சண்முகம் பேசினா? இல்லை. அப்போ இந்த இதுல இருந்து அப்போ யாரோ ஒருத்தர் இன்னைக்கு அது அப்படி சமூக வலைதள காலம் ரெண்டு ட்வீட் போட்டுட்டு போயிடலாம். இப்போ நம்ம சொல்கிறோம் பிஜேபியை பிடிக்காது, அந்த விஷயத்தில், அந்த வீராங்கனை விஷயத்தில் அந்த அந்த இவருக்கு எம்பிக்கு ஆதரவாக நடந்தது பிடிக்காது. ஆனால் இந்த விஷயத்தில் இல்லைங்க, இது வந்து ஒலிம்பிக் விதி பிரகாரம் இப்படி தாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஏன்னா இங்கே நீங்கள் நாளைக்கோ நாளைக்கு இன்றைக்கே கூட பாருங்கள், ஏய் மோசம், பிஜேபி வேணும்னு தான் செஞ்சது, பிரதமர் வேணும்னு தான் செஞ்சாருன்னு தான் பேசுவாங்க. ஏன்னா அப்படி பேசுனா பேஜ் ஜாஸ்தி ஆகும். அதுதான் விஷயம். நீங்கள் இப்படி பேசலைன்னா போகாது. அதனால் seeman வந்து குறிவைக்கப்படுகிறார் என்ன கேட்டால். அப்போது குறிவைக்கப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி தலை கொடுக்கக்கூடாது. கலைஞரை நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கு ஆயிரம் இருக்குது. பேனாவை எதிர்த்து பேனா செலவு வைக்க மாட்டேன்னு நின்னார், பெரிய மதிப்பு வந்துச்சா இல்லையா அவர் மேலே? இந்த விவசாயம் எங்கே செத்துன்னு இருக்கிறான், மீனவர்கள் மீன் பிடிக்கிற இடத்துல அவங்க பாதிக்குது, அங்கே நீ பேனா வச்சுன்னா நானே களத்தை இறங்கி போராடுவேன்னாரு. அது விமர்சனம். ஆனால் அவர் என்ன சொன்னார், பேனாவை நீங்கள் வேற எங்கேயா வைங்க, நாங்கள் மதிக்கிறோம், நீங்கள் அவர் சமாதி பக்கத்தில் வைங்க, அறிவாலயத்தில் வைங்க, இல்லை எங்கேயா வைங்க, இங்கேயே வைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டார். கரெக்டு, அதை எல்லாரும் ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா? ஆனால் இந்த மாதிரி விமர்சனங்களை யார் ஏற்றுக்குவா? அதிமுககாரன் கூட ஏற்றுக்க மாட்டாங்க, எதிர்கட்சி கலைஞரை விரும்பாதவங்க கூட ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்? ஒரு மிகப்பெரிய மனிதர் மறைஞ்சிட்டார், இறந்துட்டார், யாரோ எழுதுனாங்க அதை தான் நான் பாடுறேன் அப்படின்றது ஏற்றுக்க மாட்டாங்க. யாரோ திட்டினாங்க அதை வச்சு தான் நான் திட்டுறேன் அப்படின்னா அவன் திட்டினோன்னு நீங்கள் கண்டிக்கணும், இல்லை குறைந்தபட்சம் அதை பேசாமல் இருக்கணும். நாகரிக அரசியல் இருக்கிற அவருக்கு சப்ஜெக்டுக்காங்க பஞ்சம். நான் கேட்கறது அதுதான். seeman தான் இருக்கிறது சப்ஜெக்ட் பேசுகிறவர். ஒரு விஷயம் பேசுகிறான்னு நுணுக்கமாக பேசியிருப்பார். ஓ ஆமாம்ல, இவ்வளோ இருக்குல்ல இதில் அப்படின்னு. இப்போ மற்ற கட்சி தலைவர் பேசினா கூட அந்த அளவுக்கு நுணுக்கமாக இருக்காது. அப்போ நீங்கள் அதை பேசினாலே உங்களுக்கு யங்ஸ்டர்ஸும் பொதுமக்கள் வருவாங்க. இதை பேசியா வரணும். இன்னொன்று, அந்த கட்சியிலையும் சரி மற்றவங்க அந்த மாதிரி பேசுறதையும் அனுமதிக்கிறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அந்த கட்சியில் மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்ல வரல, மற்ற கட்சியிலையும் இருக்குது. எனக்கு என்னன்னு பேசுகிறாங்க. அதனால் seeman இப்படி பேசினாரு அப்படின்னா தவிர்க்கணும். அதே சமயத்தில் இது மட்டும்தான் அப்படின்றத வச்சுக்கிட்டு அந்த நாம் தமிழர் கட்சியை முடிவு பண்ணுறதோ அது கிடையாது. இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்குது. seeman ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி ஓடுற ஸ்ட்ராட்டஜியில் சீமானை இந்த மாதிரி டிஃபேம் பண்ணுறதும் ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜி.